நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது பிரயாணம் சென்றாலும் தன்னுடன் ஒரு தோழரை அழைத்து கொண்டு செல்வார்கள். அவ்வாறுதான் ஒரு முறை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தன்னுடன் பிரயாணத்திற்கு அழைத்து செல்கிறார்கள். அழைத்து செல்லும் வழியில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அப்பாஸே, நீ உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உன்னுடைய உடல் சிஹத்தாக இருக்கும் அனைத்து நாட்களிலும் நீ இறைவனை வணங்கிக் கொண்டே இரு. உனக்கு எப்பொழுதெல்லாம் கஷ்டம் வருமோ அப்பொழுது இறைவன் உனக்கு உதவி செய்வான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஒரு உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்வோம். இப்பொழுது நமக்கு ஒரு நண்பர் இருக்கிறார். வருடம் முழுவதும் நம்மை நலம் விசாரித்துக் கொண்டே இருக்கின்றார். இன்னொரு நண்பர் வருடத்தில் ஏதாவது ஒரு நாள் தனக்கு தேவை ஏற்படும் மட்டும் மட்டும் நம்மிடம் வந்து நலம் விசாரிக்கிறார் என்றால், இந்த இரண்டு நபர்களை நாம் யாரை நேசிப்போம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சாதாரண மனிதர்களுடைய மனநிலையை பார் இருக்கும் பொழுது எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய எண்ணமும் அவ்வாறு தான் இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வருடம் வருடம் அல்லாஹ் தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை நமக்கு ஒரு பயிற்சி பட்டறையாக வழங்கி இருக்கின்றான். இந்த மாதங்களில் நாம் நம்முடைய அமல்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய எல்லா விதமான பண்புகளையும் உயர்த்தி கொள்ள வேண்டும். நம்முடைய இதயத்தை இறைவன் பக்கம் நெருக்கிக் கொள்ள வேண்டும். எனவேதான் இறைவன் வருடம் வருடம் நமக்கு இந்த ரமலான் மாதத்தை அருள் இருக்கின்றான்.